டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இரண்டு பாடசாலை மாணவர்களுடைய உயிரை பறித்த மோட்டார் சைக்கிள் விபத்து. சிறைச்சாலை அதிகாரிகளிடமிருந்து தப்பித்து சென்ற சந்தேக நபர்கள். இன்றைய வானிலை தொடர்பில் வெளியான முன்னெச்சரிக்கை. அனுராதபுரம் நொச்சியாகம பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இரண்டு பாடசாலை மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ள சம்பவம் பலரை துயரத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் உடனடியாக நொச்சியாகம போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட வேளை குறித்த விபத்து ஆனது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாகவும், மேலும் நொச்சியாகமவில் இருந்து கண்டி நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து ஒன்றுடன் இருவர் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று நேருக்கு நேர் மோதியதன் காரணமாகவே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும், விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த பதினாறு வயது மதிக்கத்தக்க பாடசாலை மாணவர்களே படுகாயம் அடைந்துள்ளதை அடுத்து சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் மேற்கொண்ட விபத்து தொடர்பான விசாரணைகளில் தெரியப்படுத்தியுள்ளனர். உயிரிழந்த மாணவர்களுடைய சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதை அடுத்து பிரேத பரிசோதனைகளின் பின்னதாக சடலம் உறவினர் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த துயர சம்பவம் குடும்பத்தினரை பெரும் துயரத்திற்கு உள்ளாக்கியுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சிறைச்சாலை அதிகாரிகளிடமிருந்து இரண்டு சந்தேக நபர்கள் தப்பித்து சென்றுள்ளதை அடுத்து சந்தேக நபர்கள் தொடர்பில் விவரங்கள் தெரிந்தவர்கள் உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. காலி உடுகம நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்ற இரண்டு வழக்குகள் தொடர்பாக அழைத்து வரப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களை சிறைச்சாலை அதிகாரிகளிடமிருந்து தப்பித்து சென்றுள்ளதாகவும், மேலும் குறித்த சந்தேக நபர்கள் நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதை அடுத்து வழக்கு நிறைவடைந்திருந்த நிலையில் அவர்கள் சூட்சுமமான முறையில் அதிகாரிகளை ஏமாற்றி அவர்களிடமிருந்து நேற்றைய தினம் தப்பித்து சென்றுள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் உடுகம பகுதியை சேர்ந்தவர் என்றும், மேலும் மற்ற சந்தேக நபர் நாகொட வாடியகந்த பகுதியை சேர்ந்தவர் என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் தப்பித்து சென்ற இரண்டு கைதிகள் தொடர்பில் யாராவது தகவல் தெரிந்தால் உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துமாறு, மேலும் இவர்கள் தொடர்பாக இரண்டு வழக்குகள் தொடர்பில் நீதிமன்றத்திற்கு ஆஜர்படுத்தப்பட்டு மீண்டும் அவர்கள் சிறைச்சாலைக்கு அழைத்து செல்ல அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்த வேளைதான் இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும், இன்னும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களும் தப்பித்து சென்றுள்ள நிலையில் அவர்கள் தொடர்பில் எந்தவிதமான தகவலும் தெரியவில்லை என்றும், தப்பித்து சென்ற கைதிகளை தேடும் நடவடிக்கைகளில் அதிகாரிகள் தீவிரமாக செயற்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய வானிலை அறிக்கை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி சப்ரகமுவா மற்றும் மேல் மாகாணங்களில் காலி மற்றும் மாத்தறை போன்ற மாவட்டங்களில் உள்ள சில பகுதிகளில் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சூழ்நிலை உருவாகி வருவதாகவும், நாளை முதல் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களிலும் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ இரவோ அல்லது பகல் வேளைகளில் பெய்வதற்கான சூழ்நிலை உருவாகும் பட்சத்தில், அத்தோடு கிழக்கு, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் சில மாவட்டங்களிலும் பலத்த காற்றுடன் மழை பெய்யும் என்றும், குறிப்பாக ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் சுமார் முப்பது தொடக்கம் நாற்பது மில்லிமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்றும், சப்ரகமுவ மத்திய மாகாணங்களில் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் காலை வேளையில் மூடு பனி மேகமாக காணப்படும் என்றும், அதே சமயம் இவ்வாறு வீதியில் பயணிப்பவர்கள் மிகவும் கவனமாக வாகனங்களை செலுத்த வேண்டும் என்றும், அதே சமயம் சில மாவட்டங்களில் உள்ள குறிப்பாக சில பகுதிகளில் மாத்திரம் அவ்வப்போது இரவோ அல்லது காலை நேரமோ அல்லது மதிய நேரத்திலோ இடியுடன் கூடிய மழை மற்றும் காற்றுடன் கூடிய மழை பெய்யும் சூழ்நிலை உருவாகும் பட்சத்தில் பொதுமக்கள் தங்களை முன்கூட்டியே பாதுகாக்கும் செயற்திட்டத்தினை நடாத்தி வைத்திருக்க வேண்டும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.